கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹுடைய சிறப்புமிக்க இரண்டு இஸ்மையை பார்க்க போகிறோம். இந்த இரண்டு இஸ்மையும் சேர்த்து நீங்கள் நூற்றி ஒரு முறை ஓதி பாருங்கள். நீங்கள் நீயத் வைத்து ஆரம்பித்து பாருங்கள். அந்த காரியம் ஒரே நாளுக்குள் எந்த அளவுக்கு வந்து அல்லாஹுடைய உதவியை கொண்டு நடைபெற போகுதுன்னு சொல்லிட்டு கண்கூடாக பார்ப்பீங்க. அதுவும் அல்லாஹ்விடத்துலேருந்து நமக்கு தேவையான அந்த நேசத்தை பெற்றுத்தரக்கூடிய இஸ்முகள். நம்ம சில நேரங்களில் வந்து உதவி கேட்போம் நிறைய பேர்கிட்ட. ஆனால் யார் நமக்கு உதவி செய்வாங்க? நம்ம மேலே வந்து பாசம் வச்சுருக்கவங்க தான் நம்மள்கிட்ட வந்து உதவி செய்வாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதை ஓதும் போது நம்ம உரிமையாக அல்லாஹ்விடத்துல கேட்குறோம். அப்போ அல்லாஹ் என்ன பண்ணுவான்னா அந்த பாசத்தை கொண்டு நமக்கு அந்த காரியத்தை நடத்தி கொடுப்பான். இப்போ அந்த இஸ்முகளை தான் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த இஸ்முகள் பார்த்திங்கன்னா யா லத்தீஃபு, யா வதூது அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்மு. இந்த இரண்டையும் சேர்த்து ஓதிக்கலாம். இதை நீங்கள் தொழுகை இல்லாதவர்களும் ஓதிக்கலாம், முழு இல்லாத போதும் கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஓதிக்கலாம். முதல்ல நீயத் வைத்துக்கோங்க, எந்த காரியத்துக்காக ஓதுறீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இதை ஓதுங்க. ஏ லத்தீஃப்னா என்னென்னா நுட்பமான அறிவுடையவன் அர்த்தம். முதல்ல இந்த லத்தீஃபு அப்படிங்கக்கூடிய இந்த இஸ்முக்கே பல சிறப்புகள் வந்து ஆலிம்கள் சொல்கிறாங்க. இதுலேயே பல தேவைகளுக்கு நமக்கு வந்து பதில் இருக்குது. திருமணம் விஷயத்துக்கு திருமணம் தடையாக இருக்கிறவங்களும் இதை நீங்கள் ஓதலாம். அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்க இதை ஓதலாம். அதே மாதிரி வேலைக்காக காத்திருக்கிறவங்க அப்படின்னா காத்திருக்கக்கூடிய விஷயத்துக்கு நான் ஒரு விஷயம் நடக்கணுன்ட்டு ரொம்ப நாளாக காத்திருக்கேன், அது திருமணமோ குழந்தையோ வேலையோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் எனக்கு நடக்கணும்னு நம்ம காத்திருந்தோம்னா காத்திருக்கக்கூடிய விஷயத்தை நிறைவேற்றி தரக்கூடியதாக இந்த ஏ லத்தீஃப் இருக்குது. அதே மாதிரி நமக்கு ஒரு விஷயத்துக்கு தேவையான நுட்பமான அறிவை இது தரும். அதுதான் ரொம்ப முக்கியம். லத்தீஃப் ஓதுறதுனால நமக்கு என்ன சிறப்புனா நமக்கு அந்த காரியத்துக்கு தேவையான அறிவு கிடைக்கும். எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நேரடியாக அல்லாஹ்விடத்துலேருந்து எப்படி உதவி வரும்னா ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அதுக்கான நாலேஜை அல்லாஹ் கொடுப்பான். இந்த விஷயத்தை நீ இப்படி செய்ய, இந்த விஷயத்தை நீ அப்படி செய்யின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மைண்டில் அல்லாஹ் போட்டு வைப்பான். இல்லை யார் மூலமாவது வந்து அதை சொல்ல வைப்பான். அப்படி செய்யும் போது என்ன ஆயிரும்னா அந்த காரியம் லேசாயிரும். நம்ம நிறைய தடவை சொல்லியிருப்போம், நல்ல வேளை நேற்று அவங்க மட்டும் எனக்கு அந்த விஷயத்த சொல்லி தராட்டினா நம்ம என்ன பண்ணியிருக்க மாட்டோம், இந்த விஷயத்தை நல்லபடியாக நான் செஞ்சிருக்கவே மாட்டோம்லாம் சொல்லுவோமே. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அல்லாஹ்விடத்துலேருந்து வரக்கூடிய மறைமுகமான உதவியாகத்தான் இருந்துகிட்ருக்கு. அப்படின்னா ஒரு காரியத்துக்கு வந்து நமக்கு நல்லபடியாக நடக்கணும்னா அது திருமண விஷயமோ இல்லை வந்து வேலை விஷயமோ எதுவாக வேணா இருக்கலாம். அதுக்கான அறிவை முதல்ல அல்லாஹ் ஏற்படுத்துவான். நம்ம நினைப்போம் நமக்கு எந்த வழியிலிருந்துமே காசே வரமாட்டேங்குது, நம்ம எப்படி கடனை அடைப்போம், நம்ம தேவைகளை நிறைவேற்றுவோம், நம்ம கவலைப்பட்டுட்டு இருப்போம். ஆனால் திடீர்னு அல்லாஹ் ஒரு அறிவை போடுவான். அந்த அறிவை கொண்டு நமக்கு புது சம்பாதிக்கக்கூடிய வழிகள் நமக்கு ஏற்படலாம். அப்படி ஏற்படும் போது அதன் மூலமாக நமக்கு செல்வம் கிடைத்து நம்ம கடன் அடையும். அதுதான் வந்து ஏ லத்தீஃபுடைய சிறப்பு. ஏ லத்தீஃப் ஓதிவிட்டால் போதும், எனக்கு எந்த வழியுமே இல்லை, இந்த விஷயம் இனி நடக்குமானே எனக்கு தெரியல, யாருமே எனக்கு உதவி பண்ண மாட்டாங்க, இது எப்படி நடக்க போகுது அப்படின்னு நம்ம கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடிய விஷயத்துக்கு கூட அறிவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இந்த இஸ்மு இருக்குது. அதனால தான் நம்ம ஏ லத்தீஃப் ஓதுறோம். அதோடு சேர்ந்து ஏ வதூது, வதூதுனா உள்ளன்புடையவனே. அல்லாஹிடத்துல கேட்குறோம், பாசமாக கேட்குறோம். இப்போ நம்ம நம்ம அம்மாட்ட கேட்கும்போது என்ன சொல்றோம்னா, ஏம்மா நான் உன் புள்ள தானே, எனக்காக நீ செய்ய மாட்டியா அப்படின்லாம் நம்ம கேட்போம்ல. நம்மளை சேர்ந்தவங்கள்ட்ட, நம்ம ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்கள்ட்ட உரிமையாக கேட்போமே, அந்த மாதிரி உள்ளன்புடையவன் அல்லாஹ் வந்து பாசமுடையவன். அவனிடத்துல வந்து நம்ம மேலே ஒரு பாசம் இருந்துட்டு இருக்கு, அதை கொண்டு நம்ம கேட்குறோம். நம்ம சொல்கிறோம், நீ பாசம் மிக்கவனாச்சே, நான் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நான் உங்ககிட்ட உதவி கேட்டுட்டு இருக்கேன், நீ என்னை வந்து என்ன பண்ண மாட்ட, வெறுங்கையோடு அனுப்ப மாட்டியே, உன்னுடைய அடியான நீ என்ன பண்ணுவ, கை நிரப்பி தான் அனுப்புவ, நான் எந்த காரியத்துக்காக இதை கேட்குறனோ அந்த காரியத்தை நீ கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹுடைய பாசத்தை சொல்லி நம்ம கேட்குறோம். எல்லாமே வந்து அல்லாஹுடைய ஒவ்வொரு இஸ்முக்குமே ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கலாம். ஆனால் நாம் ஒரு ஒரு நேரத்துக்கு நம்ம அதை ஓதுவது பொறுத்து அந்த காரியத்துக்கு தகுந்த மாதிரி அந்த தேவைகள் நமக்கு நிறைவேறும். ஏன்னா நீங்கள் வந்து அதுலேயும் ஒரு தேவை உங்களுக்கு ரொம்ப நாளாகவே நிறைவேறாமல் இருக்குது, என்ன இத்தனை நாளாக இந்த விஷயத்தை நான் எப்படி கேட்டாலும் நிறைவேறவே மாட்டேங்குது அப்படின்னு நினச்சா இந்த ஏ வதூது வந்து ஓதி பார்ப்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா அல்லாஹுடைய பாசத்தை சொல்கிறோம். ஏ அல்லா நீ பாசமானவனாச்சே, நீ உள்ளன்புடையவனாச்சே, இத்தனை நாளாக நான் கேட்டுட்டு இருக்கிறேனே, இந்த தேவையை கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி நம்ம அல்லாஹிடத்துல கேட்குறதுக்கு சமமாக இருக்கும். அதனால தான் நம்ம இந்த ரெண்டு விஷயத்தையும் சேர்த்து ஓத சொல்கிறாங்க. ஏ லத்தீஃபு ஏ வதூது, இது ரெண்டையும் சேர்த்து நூற்றி ஒரு முறை ஓதிக்கோங்க. நீயத் வைத்து அந்த தேவைக்காக துவா செய்து கொள்ளுங்க. இதை நீங்கள் வளமையாக்கி பாருங்க. எதற்காக நீயத் வைக்கிறீங்களோ அந்த தேவை உடனே கிடைக்கும். சில நேரங்களில் ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே கிடைச்சிரும். சில நேரங்களில் கொஞ்சம் காத்திருக்க வேண்டியது இருக்கும். ஆனால் இது இரண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்கான வாஜிஃபாக்கள். அதனால இந்த இஸ்முகளை ஓதி உங்களுடைய ஹாஜத்துகளை நீங்கள் அடைந்து கொள்ளுங்க. இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.